My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
விக்கிரவாண்டி தொகுதியில் பாமக அதிமுக நிர்வாகிகள் மீது தாக்குதல் நடந்துள்ளதால் தேர்தல் அதிகாரியை மாற்ற வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலுக்கு இன்னும் 10 நாட்களே இருக்கும் நிலையில் தேர்தல் விதிமீறல்கள் மற்றும் வன்முறைகளை திமுக கட்டவிழ்த்து விட்டுள்ளது. தேர்தல் பணிகளுக்கு திமுகவின் 9 அமைச்சர்கள் பொறுப்பாளர்களாக இருக்கின்றனர். அவர்களுக்கு துணையாக மற்ற அமைச்சர்கள், 80க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள், ஆயிரக்கணக்கான உள்ளாட்சி பிரதிநிதிகள் ஆகியோர் விக்கிரவாண்டியில் குவிந்துள்ளனர். அவர்கள் ஆயிரக்கணக்கான வாகனங்களில் தொகுதியில் வலம் வருகின்றனர். இது அப்பட்டமான விதிமீறல் என்பதால் அவர்கள் செல்லும் வாகனங்களை பறிமுதல் செய்ய வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். திமுக கிளை செயலாளர் கண்ணதாசன் சட்டவிரோதமாக மணல் எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அது பற்றி அதிகாரிகளிடம் புகார் செய்த அதிமுக கிளை செயலாளர் கந்தனை ஆயுதங்களால் தாக்கியுள்ளனர். அதை தட்டி கேட்ட பாமக கிளை தலைவர் அண்ணாதுரையும் தாக்கப்பட்டுள்ளார். இருவரும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அன்புமணி சாடியுள்ளார். மேலும் இடைத்தேர்தல் நடக்கவுள்ள விக்கிரவாண்டி தொகுதியில் பாமக அதிமுக நிர்வாகிகள் மீது தாக்குதல் நடந்துள்ளதால் தேர்தல் அதிகாரியை மாற்ற வேண்டும் என்று அன்புமணி கோரிக்கை வைத்துள்ளார்.